ஹலோ மக்களே, welcome back to Dv three sixty vlogs. இன்னைக்கு ஒரு புது வீடியோ. வீரா வீரா, இன்னைக்கு நம்ம எங்க போறோம்? பீச்சில் மவுண்டைன் பார்க்க போறோம். ஆமா மக்களே, இன்னைக்கு ஒரு சடன் பிளான் பண்ணி நேற்று நைட் லெவன் தேர்ட்டிக்கு தான் பிளான் பண்ணோம். இப்போ கிளம்பியாச்சு மார்னிங்கு. ஏலகிரி போக போகிறோம். ஏலகிரி போயிட்டு நான் அந்த நிக்கோ லைஃப் எக்ஸ்ப்ளோரர் வந்திருக்காப்புல.
Hi guys,
எனக்கே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஆனால் என்னன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது, வெறும் ஒரு நாள் பிளான் இது.
எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை மேன். வெறும் ஒரு லேக் இருக்கும், சுற்றி மீன் கடைங்க இருக்கும், ஒரு ஹஸ்கி பார்க் ஒன்று இருக்கும், டாக்ஸ்லாம் வச்சு ஒரு ஹஸ்கி பார்க் ஒன்று இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
அப்புறம் இந்த சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ணுற மாதிரி இந்த ஜிப்லைன் இந்த மாதிரி அதெல்லாம் இருக்கும்.
ஆ ஓகே
சும்மா ஒரு நார்மலாக நம்ம இப்போ வேலூர் பக்கத்தில் இருக்கோம், நம்ம சென்னைக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு ஹில் ஸ்டேஷன் போயிட்டு வரணும்னா ஏலகிரி சொல்லுவோம்.
ம்
அதுவுமே இப்போ ரொம்ப கமர்ஷியல் ஆயிடுச்சு. நான் போய் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு.
ம் சூப்பர்.
போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஸோ அவன் வந்து ஜார்ஜ் எல்லாமே பிளான் பண்ணி செட் பண்ணி வச்சுட்டான். இப்போ நாங்கள் அங்கே போய் ரீச் ஆகிட்டு ஸ்பாட்டில் உட்காந்து என்ஜாய் பண்ண வேண்டியதுதான் வேலை. வீரா சொல்லு, let's go. அப்பாடா, ஒரு வழியா தூங்கிட்டா மக்களே. இப்போதான் எங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு. என்ன மச்சான்,
ஒரு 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 பிரளயமே இப்போ வந்து முடிஞ்ச மாதிரி இருக்கு. வண்டியே அமைதி ஆயிடுச்சு.
ஏறுன ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூடி சொல்றான், ரெண்டரை வருஷம். அதுவும் இங்க பாருங்க, நானும் பாவம்.
நானும் பாவம்.
ஆமா,
பசிக்குது காலை ஒண்ணுமே இல்லை உங்களை.
பசிக்குதா?
என்கிட்ட குக்கிங் கிட் இருக்கு, வேணா இங்கே ஏதாவது சமைச்சு கொடுக்கவா?
ஆணியே புடுங்க வேணாம்.
வேணாம் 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 வேணாம். ஆல்ரெடி நாங்கள் சாப்பிட்டதெல்லாம் பயங்கரமான டேஸ்ட்ஃபுல். ஏன்னா நிக்கோ லைஃப் எக்ஸ்ப்ளோர் ஃபுட்ஸ் எல்லாம் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்கன்னா எக்ஸ்ப்ளோர்ட் ஆகிடுவீங்க. ஆ வந்தாச்சு மெக்டொனால்ட்ஸ். எஸ் வீரா, அங்கே பார். வீரா, யார் இது? ஓ, கிஸ் கொடுக்குறீங்களா?
ம் ம் இங்கிலீஷ் புக்கு பொம்மை தானே பார்க்குற.
பக்காவா மெக்டியில் லஞ்ச் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டாப் வந்து ஏலகிரி தான். இங்கேருந்து எவ்வளோ நேரம் மச்சான்?
இங்கேருந்து ஒரு two hours
Two hours. Okay
most ஒரு four o'clock five o'clock மேலே போயிடலாம்.
ஓகே.
ஏலகிரிக்கு மேலே.
அதெல்லாம் சொல்ல வந்தேன். ஆனால் கைஸ், நான் இந்த விஷயத்த கன்வே பண்ணியே ஆகணும். ஆல்ரெடி எங்கள் வீட்டில் வந்து என் மேலே செம்ம காரில் இருக்கானுங்க, அங்கங்கே சுற்றிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த மாதிரிலாம் எங்கேயும் சுற்றுறது இல்லை. பட் அப்பாலாம் அது கேட்டாங்க, சடன் பிளான்ல பிஃபோராக இன்ஃபார்ம் பண்ணால் they will allow. Night பன்னெண்டு பதினொன்றரை மணிக்கு போல் வந்து ஃபோன் பண்ணி எங்கே இருக்க, நாளைக்கு எப்படி ஃப்ரீயா? ஃப்ரீன்னு சொன்னேன், அவ்வளோதான், பிளானை ஃபிக்ஸ் பண்ணிட்டானு. காலைல பதினொன்றரை மணிக்கு வீட்டில் இருக்கான், அப்படியே கிளம்பணும். அதனால் வீட்டில் ஒரு மாதிரி உக்கிரமாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்காங்க. இந்த பிளானை போட்டவன் வந்து கால் பண்ணுறாப்புல. இப்போ இந்த கால் அட்டன் பண்ணி அவர் என்ன ரியாக்ஷன்ஸ் கேட்பேன். ஹலோ
சொல்லுங்கய்யா.
ஐயா, எங்கே இருக்கீங்க ஐயா?
இதோ வேலூர் ஐயா, கிளம்புறேன் ஐயா வேலூர்ல இருந்து. நீங்க எங்கய்யா?
ஏலகிரி.
ஏலகிரி ஐயா. ஐயா நீங்கள் தானே ஐயா நீங்கள் தானே ஐயா பிளான் போட்டீங்க?
கிளம்புறது பண்ணு.
லொக்கேஷன் போடவா?
டவர் டவர் இல்லை, டவர் இல்லை.
ஆ ஷேர் பண்ணு லைவ் லொகேஷன்.
ஃபோன் பேசதான் டவர் கிடைச்சது மச்சான், ஒரு பாயிண்ட்டு.
இதோ நான் அதில் தான் இன்னும் ஒரு கிளம்புறேன், வெளியே வந்துட்டேன்.
ஏண்டா அது நான் இப்போ உங்களை பார்த்துட்டு போதாண்டா ஃபோன் பண்ணேன், சும்மா எங்க இருக்கீங்கன்னு கேட்டேன், ஃப்ரீயான்னு கேட்டேன், வான்னு உள்ள இழுத்து விட்டேன்.
வரேன் மச்சான்,
ஆனா நீ இல்லையடா இன்னும்.
வந்துடுறோம் மச்சான், வந்துடுறோம் மச்சான்.
எப்போ வருவீங்க?
கிளம்பி அதில் தான் கிளம்பிட்டேன்னா வந்துடும், ஒன் ஹவர் இருப்பேன்.
எப்ப வருவ?
நீ கொஞ்சம் இது போடு, லைவ் லொகேஷன் அனுப்பு வந்து.
எப்ப வருவ?
லைவ் லொகேஷன் அனுப்ப ஒரே நிமிஷம் வந்து.
ஏய் எப்ப வருவ?
டேய் மேரா தில், ஏன்டா இப்படி பண்ற?
அதே ஒரே நிமிஷம் லைவ் லொகேஷன் அனுப்புடா.
டேய் டவர் இல்லடா இங்க. டேய்
இது இருக்குமே.
டவர் இல்ல தலைவரே இங்க.
சரி நில்லு, கிளம்பிடுறேன். எல்லாரும் ஏத்திட்டு இருக்கேன், வெயிட் பண்ணி கிளம்பிடுறேன்.
சரி எல்லாரும் ஏத்து. ஓகே.
சாப்பிட்டியா?
ஓகே ஓகே. இதோ இப்பதான் மச்சான் சாப்பிட்டு வச்சேன்.
அதே மச்சான் பிரியாணியா?
ஆமா, எப்படி சொல்ற?
மாமியார் வீட்டுக்கு போனா பிரியாணி தராம பருப்பு குழம்பு போனா கொடுப்பாங்க.
குடிடா குடிடா.
மக்களே முழிச்சிட்டான் அவன். முழிச்சிட்டானா நம்ம முடிஞ்சிச்சுன்னா நம்ம கதை. இந்த பாருங்க வீரா, முழிச்சிட்டியா?
மாவான
இன்னும் தூங்கு தூங்குறியா? கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தூங்கம்மா, படுக்கியா?
ஏ போய் தூங்கல, போய் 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 தூங்கல. என்னது
தெரியுதா அந்த இடத்துல உட்கார்ந்து எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு கஷ்டம்.
உங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியல.
ஐயோ காண்டாமிருகத்தை பெத்து போட்டிருக்கேனே.
என்னடா ரொம்ப தொல்லை பண்றானா?
ஆமா ஃபயர் ஆயிட்டு வரான் கொஞ்சம் கொஞ்சமா.
இங்கேயே ஃபயர்ல இருக்கான்டா ஒருத்தன்.
ஐயோமா
அதான் அதான் பார்த்தான், பார்த்து ஒரு லுக் ஒண்ணு விட்டான்.
ஆ.
எங்கெல்லாம் அடிபட்டுச்சு? வீர தழும்புகள்.
இங்க கீறி இருக்கான், இங்க கீறி இருக்கான்.
இதுதான் இதுதான் கஷ்டம்.
இதுல இருந்து நான் இன்னில இருந்து நான் ஒண்ணு கத்துக்கிட்டேன், எங்க போறதா இருந்தாலும் தனியா போகணும்.
தனியா போகணும். அப்பதான் நான் பின்னாடி உட்காந்து என்ன பார்க்க முடியும்.
ஆமா, ஒன் ஆஹா தனியானா நான் தனியா.
ஓ
ஓகே, ஏலகிரி கிட்ட வந்துட்டோம். நாங்க மலை ஏறுறதுக்கு முன்னாடி இந்த மலை ஏறுறத நான் உங்களுக்கு மலை ஏறும் போது காமிக்கிறோம். ஓகே,
வளராதடா.
இதுதான் ஏலகிரி மலை கைஸ். ஏலகிரி வராதவங்க இந்த மலையை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஏலகிரி எப்படி இருக்க போகுதுன்னு. ரொம்ப சின்ன மலை தானா, ஜஸ்ட் டுவெல் கிலோமீட்டர்ஸ் தான் மொத்தமாக டாப்பு. ஹாய்
பாத்தியா? ஐயோ நிறைய வருதுடா, சுத்து போட்டுறானுங்க பிள்ளையடா நம்மள.
வீரா, டோர் திறந்துன்னு வையே, எல்லாம் உள்ள வந்துரும் வீரா.
ஆமா,
டோர் திறக்குவாப்பா, இறங்கி போறியா மங்கியோட?
ஏ இவனை இறக்கி விட்டலாம்டா இங்க.
ஏன் வேணாம்?
கத்தி வந்து கச்சோம் கச்சோம்.
கட்டுருமா கட்டுருமோ. ஒரு வழியா வந்தாச்சு Yelagiri. I love Yelagiri. So இதுதான் guys property. Finally we reached. இப்போ வந்து கேர்டேக்கர் வந்து ரூம் ஓப்பன் பண்ணோன்னா மச்சான் வந்தாச்சு.
வந்துட்டோம் ஏலகிரி. இதான் நம்ம ஸ்பாட்டு.
சூப்பராக இருக்கு லொக்கேஷன்.
ஸோ இதெல்லாம் வந்து ஜார்ஜ் புக் பண்ணான்.
நைஸ்.
இன்னைக்கு வந்து நமக்கு திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் பிளான் எப்படி இருக்கும்னு பார்த்துட்டு இருந்தோம். பட் செம லேக் வியூவில், ஆமாம் லேக் வியூவில் பசங்களுக்கு ஃபுல்லாக செக்யூர்டாக நல்லா இதெல்லாம் போட்டு பக்காவாக இருக்குது.
பேக் சைடு லான்லாம் சூப்பராக இருக்கு மச்சான். ஓகே ஓகே கைஸ், வெளியே லான் அண்ட் வெளியே எக்ஸ்டீரியர்ஸ் பார்த்தீங்க. இப்போ உள்ள ரூமுக்குள்ளே போயிட்டு ரூம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஹாய் வீரா, ஹாய் கைஸ், இப்போ மேலே பார்த்தது அப்படியே மெயின் டோர் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்து அண்டர் கிரவுண்ட் போகுது. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ரெண்டு ரூம்ஸ் இருக்குது. அதில் கனெக்ட் பண்ணுறது தான் அந்த லான்.
இது வந்து ஆனால் மேசிவான ப்ராப்பர்ட்டி. நம்ம போனதுலேயே வந்து இதுதான் வந்து அந்த அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த இதெல்லாமே வந்து ப்ராப்பராக.
ம் எஸ் கரெக்ட். இதுதான் ப்ராப்பர்ட்டி ஒட்டி இருக்க லேக்கு. அப்படியே ப்ராப்பர்ட்டி காமிக்கிற பாருங்க, லானோட எப்படி இருக்கு பாருங்க.
இந்த ஃபுல் வீடும் இன்னைக்கு வந்து நம்மளோட வீடு. மக்களே, நம்ம புக் பண்ண விழாவில் செக்இன் பண்ணிவிட்டு எல்லா ரூம்ஸ்லாம் எப்படி இருக்குது விழாலலாம் பார்த்தோம். செம்மையாக இருக்குது ப்ராப்பர்ட்டி. ஸோ அங்கே ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பசங்களோட அங்கெல்லாம் விளையாடிட்டு இப்போ வந்து இங்கே பக்கத்தில் ஒரு நல்ல ஸ்பாட் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஸ்பாட் பேர் என்ன மச்சான்?
அது வந்து selfie Panda.
Selfie Panda. So அங்கே வந்து ஒரு chocolate factory and slime studio, கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி. நைட்டு வந்து இன்னும் நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். Just six minutes away from the property reach ஆக போகிறோம். அங்கே என்னென்னலாம் இருக்குன்ட்டு காமிக்கிறேன். ஓகே,
எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம் with Nico life explorer.
So இதான் சாக்லேட் ஃபேக்ட்ரி இங்கே இருக்க ஸ்பாட்டில். இங்கே வந்து சாக்லேட் மேக்கிங் பண்ணலாம் மச்சான். டை கொடுப்பாங்க. டை வச்சு சாக்லேட் மேக்கிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ம்.
ம், எவ்வளோ மேம்? உண்மையாலே டாக்டர் போனாலும் இவ்வளோ வராதுடா.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
சீனா பண்ணியா இப்போ?
இதோ பேபி பாய் இருக்கு பாருங்க, குட்டி பாப்பா.
வாவ், இது என்ன சாக்லேட்? ம்,
மில்க் சாக்லேட்.
ஓகே. ரெண்டு பேக்கர்ஸும் சேர்ந்து கலக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நமக்கு மட்டும்தானா?
நம்மளுக்கு டென் மினிட்ஸ் ஆயிடுது.
சாப்பிட முடியுமா?
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா.
அட அவனு இங்க நான் தானே. அட அவன்.